கிருஷ்ணகிரி அருகே பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் naamtamilar கட்சி நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
தப்பிச்சிருவியாடா நீ? தப்பிச்சிருவியா? உன் கதை முடிஞ்சதுடா. தப்பிக்க நினைச்சது எவ்வளவு தப்புன்னு ஃபீல் பண்ணிய சாக போறடா, சாக போறடா.
காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த சிவராமன், இவர் naamtamilar கட்சியில இளைஞர் பாசறை செயலாளராக இருந்தவர்.
டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி, இவன் கூட்டாளி தானே நீ?
சிவராமனை தேடி பிடித்து கைது செய்தனர். அப்போது அவர் தப்பிக்க முயன்ற போது கீழே தவறி விழுந்ததில் அவரில் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு? இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொன்னேன்.
அண்ணே, நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா.
அப்போது அவர் தப்பிக்க முயன்ற போது கீழே தவறி விழுந்ததில் அவரில் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
விரல்களை வெட்டிவிட்டேன்.
நீ செய்தது தவறு. பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா.
காவல்துறையை வெட்டினார், சுட்டுக் கொன்றார். ஆம், யாருக்காக? எம் இன பெண்களை தொட்டார், அதனால் தூக்கினார். பெண்ணின் கையை தொட்டுவதற்காக வெறும் சாதாரண திரைப்படத்தில் தலையை வெட்டினான் திரை. ஒரு மனிதன் தலையில் எம் இன பெண்களை தொட்டதற்காக வெட்டி வீழ்த்தினார் என்ற வீர வரலாறு. ஆம், யாருக்காக? எம் இன பெண்களை தொட்டார், அதனால் தூக்கினார்.
தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லைங்க. 58 கேரட் நிறைஞ்ச சொக்க தங்கம்.
58 கேரட்டா?
அவருடைய மொத்த எடையே தங்கம்னு சொல்ல வந்தங்க.
பெண்கள் விடுதலை ஒன்றே நமது லட்சியம். மாதர் நம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவோம். பாரதி கண்ட புதுமை பெண்ணை படித்தது போதும் படைத்திட வாரீர் வாரீர் என அழைத்து இத்துடன் எனது பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நியாயமாக கைது செய்யும் பொழுதே திமுக ஐயோ முறைன்னு கத்தக்கூடிய 2 ரூபா சங்கிகளும் இன்னைக்கு வந்து வாய் திறக்கல. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ரொம்ப அமைதியா நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு
அதுல இருக்கிற யதார்த்த சிக்கலை நீங்க கவனிங்க.
ஏன்னா நாய் வாழ சுட்டினா நிற்குமா? நிமித்தி விட்டா நிற்குமா? நிற்கவே நிற்காது. அவன் அதை விட மோசமான நாய்.
ஆனா இந்த 420 ஃப்ராட் அக்யூஸ்ட் கைதானதை பத்தி யாரும் பேசல.
நீ என் விரலை வெட்ட நினைச்சாலே நான் உன் கையை வெட்டிடுவேன். நீ என் கையை வெட்ட ஓங்குனன்னு வச்சுக்கே, உன் கழுத்தை வெட்டிடுவேன். விட்டுரு, இத்தோட விட்டுரு. இது எச்சரிக்கை இல்ல, கட்டளை, கட்டளை.
IPS அதிகாரியான வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் மோசமாகி கடைசியில் seeman மீது வழக்கு பதிவு செய்யும் அளவிற்கு வந்திருக்கிறது.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
அப்பாடா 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 அப்பாடா.
நீங்களே வந்து ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு நீங்களா உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்?
நான் பேட்டக்காரன், எல்லாரும் கேட்டுக்கிறேங்க. காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவை பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம்.
முடிச்சிடலாம்.
மாதிரி கேஸ் மெடிக்கல் ஹிஸ்டரியில ஒரு ரேர் பினாமினா. 12 வருஷமா இது இப்படியே தான் இருக்கு. இதால பேச முடியாது, கேட்க முடியாது, எதையுமே உணர முடியாது. உணர்ச்சிகள் செத்து போச்சு. ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு. இப்ப கவனமா பாருங்க. நான் இந்த டார்ச் அடிக்கும் போது டியூப்பல்ல மூவ்மெண்ட் இருக்கும், ஆனா கண் இமைகள் மூடாது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
एक ही सपना था भारत की आजादी का, और हमें गर्व है शायद आजादी के इतने सालों के बाद भी नहीं आए थे। कोई इंटेलेक्चुअल डिबेट नहीं है, अनुभव से निकला हुआ। दुनिया की महासत्ता को उखाड़ करके फेंक दिया, जो ऊंच नीच का कारण बन जाते हैं। जल्द से जल्द कड़ी
நம்ம கிட்ட ஏதாவது சொல்ல ட்ரை பண்றானா சார்?
ये मौका हमें जाने नहीं देना चाहिए।
புலம்பாம வரீங்களா?
பேசி பேசி பேசியே கொன்னுட்டீங்களே. ஒரு உயிர் போயிடுச்சு தாத்தா, ஒரு உயிர் போயிடுச்சு.
दुनिया की महासत्ता को उखाड़ करके फेंक दिया।
அதுக்கு எப்படி
आज हम तो जल्द से जल्द कड़ी सजा हो। मैं भ्रष्टाचारियों के लिए भय का वातावरण पैदा कर रहा हूं।
ஐயோ, என்ன கொல்ல பாக்குறாங்க ஒரு
Ladies and gentlemen,
தமிழகத்தின் நவீன கோமாளி.
ஆஸ்திரேலியால பிரச்சனை, அமெரிக்கால பிரச்சனை, பிரான்ஸ்ல பிரச்சனை, ஜெர்மனில பிரச்சனை அப்படின்னு எல்லா நாட்டு பிரச்சனையும் என் பிரச்சனையா மாறி நிக்குது இப்ப. அது நம்ம என்ன பண்றது இப்ப?
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி.
அவர் வந்தாலே கெத்து தான் சார். எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா என் அண்ணன் வந்துட்டாரு கெத்தாக சுற்றினே இருப்பார் ஏரியா உள்ளேயே, வேலைக்கே போகாமல் கெத்தா சுற்றின்னு அப்படியே கெத்தாக வந்துட்டு பேசுவார் எல்லார்கிட்டையும். பேசிட்டு அங்கே இருக்கிற பசங்களே குழப்பி விட்டு போவார் சார் அவர்.
எப்படி எவர் பாட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காரு? எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரில சார், எங்கன்னா போவார், போயிட்டு யாருன்னா பசங்கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார். அவர் பாட்டுன்னு பேச்சை போடுவார் சார் தரமா.
இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு.
அது எனக்கு பெருமை தானே.
seeman காங்கிரசுக்கு ஆதரவாக நான் வாக்கு கேட்டிருக்கிறேன், இன்னும் என்னுடைய வீட்டுல சுவர்ல வந்து ஐயா சீமா சிதம்பரத்துக்காக வாக்கு கேட்ட சுவர் கட்டி இருக்குன்னு இதே seeman சொல்லியிருக்கிறாரு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இதே seeman பேசியிருக்காரு, திமுக இதே seeman பேசியிருக்காரு, ஈழம் மலர்ந்தால் இரட்டை இலை மலர்ந்தால் ஈழம் மலர்ந்து இதே seeman பேசியிருக்காரு. அன்னைக்கெல்லாம் தெரியல, இன்னைக்கு தான் கண்ணு திறந்ததா, இன்னைக்கு தான் வந்து நீங்க புனித ராணிகளா?
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார்.
சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள் தான். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தை கூட, ஒரு அம்மா, அந்த அம்மா கூட எந்திரிச்சு தாத்தாங்கிறாங்க. எனக்கே தாத்தா, அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு வந்து முப்பாட்டன்.
மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார்.
முருகன் உன் இன முன்னோன் உன் மூதாதை, அவனை போற்ற வேண்டியது வணங்க வேண்டியது உன் பிறவி கடன், தமிழர் மரபு என்பதை சொல்ல கடமைப்பட்டவன் என்பதாலே கற்பிக்கிறேன்.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க. எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குற?
அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நாய்களால் தொல்லையா?
சத்தியமா சொல்றேன், என் தலைவர் மேலானே பிச்சை தான் வாழ்றேன்.
அதுக்கு ஒண்ணும் வேணாம், ஓகே.
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி.
மூளைச்சலவை செய்யாம செய்கிறேன்.
புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் இருக்கிற அகதிகள் முகாமுக்கு seeman போனதே இல்லை, அங்குள்ள ஈழத்தமிழர்கள் பத்தி அவர் வந்து கவலைப்பட்டதே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேல இருக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
குற்றச்சாட்டுகளை சொல்றவன் யாரு? கவலைப்பட்டவனா? கவலைப்பட்டவனா? போராடி சிறைக்கு போனவனா? இல்ல ஏதாவது உதவுனவனா? அதுல இருக்கிற யதார்த்த சிக்கலை நீங்க கவனி.
நீங்க போயிருக்கீங்களாங்கிறது தான் கேள்வி.
எது?
இல்ல எப்படி நம்புறது?
ஆனா அவர்களை பத்தி கவலைப்படாதவன் அங்க போறதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா அந்த மக்களை பத்தி கவலைப்படுற seeman போனாராங்கிறது தான் கேள்வி.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அது வந்து ஒரு எளிய மகனை ஒரு பின்புலம் இல்லாம வந்து பல அரசியல் இயக்கங்கள் இருக்கும்போது அடக்குமுறை ஒடுக்குமுறை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை எடுத்து உருவாக்கி நானே கொடியை உருவாக்கி நானே கொடியை உருவாக்கி நானே கொடியை உருவாக்கி நானே
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
உருவாக்கி நானே கொடியை உருவாக்கி நானே கொள்கையை வகுத்து நானே போராடி சின்னத்தை வாங்கி
குரா குரா
கொள்கையை வகுத்து நானே போராடி சின்னத்தை வாங்கி நானே போராடி சின்னத்தை வாங்கி வந்து மறக்க முடியாத மாபெரும் விருது தான். அப்படிதான் நான் நினைப்பேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புரிஞ்சு ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.